அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி Germany யில் ஹனோவருக்கு அருகாமையில் உள்ள அழகிய கிராமத்தில் உள்ள ஸ்ரீரஞ்சன் அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கின்றேன். அங்கே ஏப்ரல் மாதத்தில் என்ன செடி கொடிகள் இந்த விதைகள் எப்படி போட்டு எப்படி எந்த அளவிலே அவர் நாட்டி வச்சிருக்கிறார், எந்த நேரம் வெளியில நாட்டலாம் என்ற விஷயங்களை தகவல்களைத்தான் அவரிடமிருந்து நான் எடுக்க போகின்றேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சகோதரி.
வணக்கம் அக்கா. உங்களிடம் இன்றைக்கு நான் மக்களுக்காக இந்த காணொளி போட இருக்கிறேன். எப்படி எந்தெந்த மாதம் என்னென்ன விதைகள் போட்டு செடி கொடிகள் வித்தியாசமான காலங்களாக இருக்கும், எப்பப்ப அந்த விதைகளை போட்டு எப்பப்ப நீங்க வெளியில கொண்டு போவீங்கன்றதை பார்க்க போறோம்.
போட துவங்கின காலங்கள் வந்து இரண்டாம் மாதம் கட கடைசி மா கிழமையில வந்து விதை போட துவங்கிடுவேன். அதிலே இருந்து இந்த ஏப்ரல் கடைசி மாத கிழமை வரையும் கடைசி முடிவு வரையும் ஐந்தாம் மாத துவக்கத்தில் வெளியில கொண்டு வைப்பேன்.
எந்த விதை நீங்கள் ரெண்டாம் மாதம் போடுவீங்கள்?
இரண்டாம் மாதம் போடுற விதைகள் வந்து இதை இந்த செடி வந்து பச்சை மிளகாய் செடி போடுவோம். உதாரணத்துக்கு பச்சை மிளகாய் செடியும் கத்தரிக்காய் செடியும் போடுற போடுவேன்.
அதாவது செடிகள் என்று சொல்லப்படுறது கத்தரிக்காய், வெண் வெண்டி நீங்க போடுற இல்லையா?
இல்லை வெண்டி அது பெருசாக எனக்கு முளைக்கல, அதை நான் போடுறேன் நானும்.
கத்தரியும் மிளகாயும் மாசி மாதம் ரெண்டாம் மாதம் போடுவீங்க.
ஓமாம்.
மூன்றாம் மாதம் எந்த விதைகள்
மூன்றாம் மாதம் இதில் போட்டிருக்கேன் இந்த.
போடுறீங்கள்?
ஓமாம்.
ஆஹ் எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். பாருங்க, இந்த விதைகள் வீட்டுக்குள்ள இதுவரை நாளும் வீட்டுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாம் மாதம் போடப்பட்ட விதைகள் என்னென்னு சொல்லுங்கன்னா,
ஓ மூன்றாம் மாதம் போட்ட விதை மு முதலாம் தேதி மூன்றாம் மாதம் இருபத்தஞ்சாம்.
முதலாம் தேதி போட்டிருக்கிறீங்க. மூன்றாம் மாசம் மாசம் ஓ
ஓ இது வந்து இருபத்தஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சில் வச்ச பா இது வந்து பாவல்காய் பாவக்காய் கொடி
ஓ உதன்ன பாவல். ஓ ஓ அது ரெண்டாம் மாதமே உள்ளுக்க போட்டுட்டீங்க.
போட்டுட்டேன். ஆமாம்.
ஓ ஓ
வந்து மூன்றாம் மாதம் போட்டிருக்கேன். கத்தரிக்காய் கத்தரிக்காய் செடி, மிளகாய் செடி மூன்றாம் மாதம் போட்டிருக்கிறேன்.
மிளகாய், ஓ ம்
இது இது வந்து பச்சை மிளகாய் இதுலேயும் கலந்துருக்கின்றது.
ம்
பச்சை மிளகாய் செடியும் கத்தரிக்காய் செடியும். இது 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 வந்து அதுக்கு பிறகு போட்டு நான் இது வந்து மூன்று வாரமாகின்றது. இது போட்டு ஓ தாமதமாக போட்டிருக்கேன்.
ஆ கொஞ்சம் தாமதமா போட்டிருந்தீங்கள். இதுல என்ன நான் கவனிச்சா மாதம் தான் போட்டிருக்கின்றீங்கள்.
ஆமாம்.
ஆனா ரெண்டுக்கும் வித்தியாசமான வளர்ச்சி இருக்குது. என்ன காரணம்? அல்லது வித்தியாசமான மிளகாயா
வித்தியாசம் இல்லை, சில இடங்களை பொறுத்து இருக்கு. இப்போ நாங்கள் சூரிய ஒளிகள் வந்து கூட பிடிக்கிறதால அது வந்து வளர்ச்சி வந்து கூடவா இருக்கும்.
கூடவே?
சிலது மறைவா இருக்கிறதால அது அந்த வளர்ச்சிகள் வந்து குறைவா இருக்கும்.
ஆனா ஒரே எந்த மிளகாய் தானே.
ஆமாம், ஒரே இனத்தை சேர்ந்த மிளகாய் தான்.
ஓ இப்ப இந்த கொடிகளை நீங்கள் ரெண்டாம் மாசத்துல போட்டிருக்கிறீங்கள். இது கொடி விட்டு வளரேக்குள்ள அஞ்சாம் மாசம் தான் வெளியில கொண்டு போக போறீங்க.
ஓமாம்.
அப்ப அதுல அந்த கொடி வளர்றதை கொண்டு இடம் வேணும். இப்படி எடுத்து அஞ்சாம் மாதம் கொண்டு போக அளவுக்கு மிஞ்சி வளர்ந்து முறியாதா? அது கஷ்டம் இல்லையா?
கஷ்டம்தான், நீங்க கேட்கறது சரிதான். அதை கேட்க மாதிரி மெதுவாக எடுத்துக்கொண்டு போக வேண்டும்.
ஆ
இப்ப நான் இதெல்லாம் தடி வச்சு கட்டலாம் இங்க வீட்டுல. ஆனா அதுகளுக்கு இடங்கள் சரியா போதாத.
இடவசதி
நான் தடி வச்சு கட்டுனதையும் உங்களுக்கு காட்டுகின்றேன், எப்படி அதை கட்டி அதை விட்டிருக்கின்றேன் என்று சொல்லி.
விட்டுருக்குறீங்க.
நிறைய விதைகள் நிறைய செடிகள் போட்டு வச்சிருக்கேன். என்னன்னு சொன்னால் என்னோட நண்பர்கள் சில நண்பர்கள் இருக்கின்ற அவர்களுக்கும் ஒன்று ரெண்டு செடிகள் கொடுக்க வேண்டி இருக்கின்றது.
ஆ கூடுதலாக போட்டு வச்சிருக்கிறீங்க.
அதனால் போட்டு வைத்திருக்கின்றேனோ.
ஆ
அதில் சிலதுகள் பழுதுபடும், சிலதுகள் இப்போ நான் எடுத்துக்கொண்டு போய்க்கல முறிஞ்சு பழுதாகிவிடும்.
முறிஞ்சு பழுதாகி
அதனால் கொஞ்சம் கூட விதைகளையும் போட்டு வைத்திருக்கின்றேன்.
வச்சிருக்கிறீங்க. எந்தெந்த தா செடிகள் வெளியிலே எப்ப கொண்டு போவீங்க? ஒருமிக்க அஞ்சாம் மாதம் ஒருமிக்க எல்லாத்தையும் கொண்டு போவீங்களா?
அஞ்சாம் மாதம் துவங்கி இரண்டு வாரத்தில் எல்லாத்தையும் என்ன உடனே எல்லாம் என்னால் செய்ய இயலாது, எனக்கு வேலைக்கும் போக வேண்டும்.
ஆ
அப்போ அந்த நேரம் கிடைக்கும் போது அந்தந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பேன். முதலாவதாக கிளாஸ் ஹவுஸில் வைப்பேன். அதற்கு பிறகு இரண்டு வாரத்துக்கு பிறகு இதை திரும்பவும் ஒரு சாடியில வந்து மாற்றுவேன்.
ஆ மாத்தி ஏன்னு சொன்னா இதுக்குள்ளே ஒவ்வொன்றுக்குள்ளே மூன்று நாலு கண்டு நிக்குது இல்லையா?
இன்னும் ஒருக்கா சாடியில மாற்றி, ஓமாம் ஓமாம் அதை சாடியில மாற்றி அதை கிளாஸ் ஹவுஸ்ல கொண்டே வச்சு,
தனிச்சு துணிஞ்சு வச்சாதான் பெருசா வரும். அதனால
ஆ
இப்ப இனி பெருசா வச்ச பெருசா பெரிய சாடின்னு சொன்னா இதுக்குள்ள இடங்கள் பார்த்தா வீடுகள்ல. அப்ப அதை கிளாஸ் ஹவுஸ்ல வச்சு அதுல இருந்து கொஞ்சம் பெரு பெருசா வந்த அப்புறம் திரும்ப அதை எங்கெங்க வைக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வைப்பேனும்.
போல வைப்பி வைப்பீங்க.
ஓம்.
இது தனி கண்டா வைக்கிறதுக்கும் இது எல்லாம் சேர்த்துருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
தனி கண்டா வைக்க அது
ஆனா நான் இந்த விதை போடுறது கொஞ்சம் வந்து முறையில் இல்லை என்று சொன்னால் தண்ணியில வந்து ஊற வச்சு
ஓ எத்தனை நாள் ஊற வைப்பீங்க?
அது சில விதைகளை பொறுத்து பாவைக்காய் விதை வந்து ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலம் ஊற விடுறது.
ஓ
மற்ற செடியெல்லாம் வந்து ஒரு ஒரு நாள் ஊற விடுவேன். ஒரு நாள் என்ன வேற நாள் பன்னெண்டு மணித்தியாலம் அப்படி ஊற விட்டா காணும்.
ஆ ஓகே. ஆ
அதை இந்த சுடுதண்ணி போட்ட பேப்பர்ல உங்களுக்கு காட்டுறேன்.
ஓ பேப்பர்ன்றது என்ன விளக்கம்?
இதுல இப்ப சுடுதண்ணியில சுடுதண்ணியில நினைச்சிட்டு இந்த பேப்பரை இதற்கு சுத்தி வைத்து விடுவேன்.
ஓ
அப்ப இந்த விதைகள் வந்து ஒன்றும் இது இப்ப நேற்று தான் வைத்தது.
ஓ
அது திரும்ப ஒரு மூன்று நாலு நாள்ல ஒரு விதை விதை வந்து முளைத்து வந்துடும்.
முளை வந்துடும்.
ஓமம்.
ஆ ஆ ஆ என்ன காரணம் அண்ணா இதை சுடு தண்ணியில நினைச்சு போட்டு?
இந்த ஈரத்தன்மை இருக்கிறதால இதுக்குள்ள வந்து அந்த ஈரத்தன்மை வந்து எஞ்சி வேறங்க அந்த தெரியுது, இந்த ஈரத்தன்மை இதுக்குள்ள இருக்கும்.
ஓ ஓ
அப்ப அதை இஞ்சி வேறங்க முளை வந்திருக்கு,
ஆ
இது வெண்டி.
இங்க வண்டி போட்டிருக்கோ.
வெண்டி முளை வந்திருக்கு.
ஓ அப்ப இது சில விதைகள் உடனே குயிக்கா வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஓ ஓ ஆ ஆ மண்ணுக்கு வைக்கிறது எப்படி என்று சொல்லு.
ஓ, இது வந்து வேர், இது வந்து வேர் வேர் இப்படித்தான் நாட்ட வேணும்.
ஆ
இந்த இப்படி கீழ் பக்கமாக நாட்டி விட்டா ஓம் ஓம் இப்படி வச்சு தா நாட்ட விட வேணும்.
முளை கீழே போ வச்சா?
இது கீழ் பக்கம் தான், இது வந்து வேர்.
ஆ நான் எப்போ முளையண்ட உடனே அது மேலே என்று தான் நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ மேலே இல்லையே என்ன இல்லை, முளை பக்கம் இப்படி வைத்தால் இங்கே வேறுங்க. இது
அடுத்தது முளை வந்திருக்கு.
இது பயத்தங்க.
பைத்தங்காய்,
ஆ
அந்த ஈரத்தன்மையில் இருந்து இருக்கிறதால அந்த சுடுதண்ணியில இந்த பேப்பரை நல்லா சுடுதண்ணியை நனைச்சு போட்டு இதுக்கு சுத்தி போட்டு வைக்க வேண்டும்.
ஓ, அதை நீங்க இதை மூடியும் விடுறீங்க.
ஓ, இஞ்சி வேறங்க எல்லாம் வந்து இது வந்து பைத்தங்காய்,
பைத்தங்க.
இது போன்,
பைத்தஞ்செடி, பைத்தஞ்செடி போன்.
ஓ ஓ ஓ அப்ப இதையுமே எப்படி?
ஓ, அப்படித்தானே. இது வந்து வேர்பகுதி.
இது வேர்.
அப்ப இதை இப்படி நடுவீங்க?
ஓ
ஓ, இப்படி நட வேண்டும். இது வேர்பகுதி.
அடடடடட, ஓகே. நான் சில வேளையில இப்படி நட்டுருக்கிறேன் போல, அதை கவனிக்க இல்லையோ தெரியல.
இல்லை இல்லை.
பாப்போம். ஆஹா, ஓகே.
ம்,
அப்ப எல்லாருக்கும் தெரியும் இதை இப்படின்றீங்க, சரிதானே?
இப்படியான முறை. ஓமாம் ஆமாம்.
ஓ
ஓ ஓகே.
இப்படியான முறையில நான் இப்போ ஒரு மூன்று வருடமாகத்தான் இந்த இப்படியான முறையில நான் செய்வேன்.
இது வண்டி இந்த முறை
ஏன்னு சொன்னேன்.
இந்த முறை வண்டி பா பாப்பம் வந்துட்டு வலிக்கிட்டு இருக்கிறீங்க.
போட்டுக்கிறாங்க போட்டுக்கிறாங்க. ஓ ஓ
ஓமாம்.
ஆஹா, இந்த விதிகள் எங்க இருந்து எடுக்கிறீங்கள்? அல்ல ஓ மக்களுக்கு தேவை என்று சொன்னா எங்க நீங்க இந்த விதிகளை எடுக்கலாம்ன்ற தகவல் ஒருக்கா சொல்லுங்க.
பெரிய போய்
ஓ, இந்த விதைகள் வந்து நான் முதன் முதலாக இந்த தோட்டம் செய்ய செய்கிற காலங்களில் வந்து பதினைந்து கிட்டத்தட்ட பன் பதிமூன்று பதினாலு வருடங்களுக்கு மேலாக தோட்டம் செய்து வருகின்றேன்.
ஓ
ஊர்ல இருந்தான் எடுத்து இந்த விதைகளை வைத்து திரும்பவும் மூன்று வருடத்துக்கு இந்த ஒரு விதையை வந்து நாங்கள் திரும்ப எடுத்து பாவிக்கலாம்.
ஓ
மூன்று வருடத்துக்கு அப்புறம் அதுக்கு அதற்கு பிறகு புது விதைகள் எடுத்து அதிலிருந்து வர்ற விதைகளை அதை உருவாக்கி
ஆரோக்கியமான கண்டா வரும்.
ஆரோக்கியமான கண்டா வரும்.
ஆண்டுகளோ அதிலே அதிலே இருக்கிற விதைகளை எடுத்து தான் திரும்பவும் மாற்றி மாற்றி வைத்து கொண்டிருக்கின்றேன்.
அப்ப சில பேர் வைக்கிற விதிகள் என்னட்டையே கேட்டிருந்துச்சுன்னா வைக்கிற வில சில விதிகள் முளைக்குது இல்லையன்ட்டு, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? மூன்று வருஷம் கடந்ததா இருக்குமண்டோ
அப்படி சிலது வந்து பழுது, அது உள்ள வந்து பழுது பட்டிருக்கும். அப்படியான விதைகளாக இருக்கலாம். எனக்கு அதை அப்படியான விதை விதைகளாக இருக்கலாம். மூன்று வருடங்களுக்கு மேலாகினாலும் சிலது வந்து முளை வராமல் இருக்கலாம். அடுத்த இப்படியான வைக்கிற முறைப்படி வைத்தால், இப்ப நான் வைக்கிற முறைப்படி வைத்தால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான விதைகள் வந்து முளைக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
இருக்கின்றன.
எல்லாமே பொதுவாக முளை.
எல்லாமே கூடுதலா முளைக்கும் இப்படி வச்சால்.
இப்படி வைத்தாலும்
ஓ ஓ வேற வண்டி கொட்டை ஃபுல்லாக
ஆ ஆ அதை நீங்க சுடுதண்ணியில பேப்பர் நினைக்கணுமெண்டு
பேப்பரை நனைச்சி நல்லா நனைச்சி போட்டு புளிஞ்சு, இல்லாட்டி வெள்ளை துணியில கூட நீங்க அப்படி புளிஞ்சு, ஓ துணி இப்ப நாங்க எடு உடனே எடுக்கல தானே பேப்பர்ன்னு சொன்னா கை துடைக்கிற பேப்பர் இருக்கு தானே, அதுல எடுத்து போட்டு நனைச்சி புளிஞ்சு போட்டு அப்படியே சுத்தி
துணியில கூட ஆ ஆ
வந்து போகாம இருக்கணும்.
போட்டு.
அப்படி தச்சமயம் இப்ப புளியாம ஈரப்பதமா இருந்தா அதால முளையல் பாதிக்குமா?
இல்ல அது பாதிப்பு இல்லை. அப்படி அப்படியும் நான் புளியோணும்.
இல்ல ஆனா புளியோடும் தண்ணி தண்ணி புளியோடும் அதுல சா
ஏன்னா தண்ணி வந்து கூட வந்துடும்.
வந்துடும்
தண்ணி தன்மை கூட இருந்ததுன்னு சொன்னால் அது பூஞ்சனம் பிடிச்சி பழுதாக வலிக்கிட்டுரும்.
பூஞ்சணம். அது எத்தனை நாள் இப்படி பாக்ஸுக்குள்ள வச்சிருப்பீங்க?
நாலு நாள்
நாலு அல்லது ஐந்து நாள் வைத்திருக்கலாம். ஒரு கிலோ ஒரு ஓ வந்துடும்.
அதுல வந்துடும் முளை வந்து
முளை வந்துடும்.
ம் எடுத்து நடலாமோ.
முளை வந்தோடனே நீங்க எடுத்து நடலாம்.
ஆனா துறந்து பார்க்கக்கூடாது.
ஓகே.
என்ன துறந்து பார்த்தோம்னு சொன்னா இதுல இருக்கிற அந்த தண்ணி ஈரத்தன்மை வெளியில வந்துடும்.
ஈரப்பிடிப்பு வெளியில வந்துடும்
அந்த சூட்டு தன்மையோட இருக்கிறபடியத்தான் இதுல இருந்த முளை வரக்கூடிய மாதிரி ஈஸியாக இருக்கின்றதோ.
இருக்குது. அதுக்கு நீங்க தண்ணி விட தேவையில்லை. அப்ப அந்த ஒரு கிழமை மட்டும் அப்படியே வச்சிருப்பீங்க.
தண்ணி விட ஓ
ஆ ஓகே ஓகே. அந்த ஈரப்பிடிப்பு வச்சிருக்குது.
ஓ எல்லா இதுகளையும் நான் செய்து வைக்கிறது என்னோட மனைவி தான் இதை கண்ட்ரோல் பண்ணி இதை பார்த்து ஓ பார்த்து
ஓ கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே செய்யறது.
அ, அ.
வைப்பா.
அதோட அதான் அவ அதுல இடையில சொல்லியிருந்தா, ஓ இங்க பாருங்க தனியா நட்டது எப்படி முளைச்சு வந்திருக்குது பெருசா, கூட நிக்கிறது இன்னும் இதண்டே இல்லை, இதை புரிக்கணும்னு சொல்லி இருந்தா அதுவுமே உண்மையில விஷயம் நல்லதுதான்.
ஓ
இப்ப சின்ன கண்டு இந்த பருவத்துல வரைக்கே தனித்தனியா போகணுமன்றீங்க.
ஓமம் இப்படி வரைக்கிலே நாங்கள் தனியாக பிரித்து வைக்கணும். நான் பிரித்து வைத்ததையும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வளர்ந்துருக்கிறதுன்னு சொல்லி.
ஆ.
ஆஹ் இரண்டாம் மாதம் வைத்த பச்சை மிளகாய் கத்திரிக்காயையும் காட்டுகின்றேன். அதையும் வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
காட்டு. ஓ, இதுல இந்த ஜன்னல் தட்டுல உள்ளதை வச்சு கொண்டு பார்த்துட்டு நாங்கள் அங்கால போக போறோம். இதுல பாருங்க, இப்போ வச்சு இதுலயே அப்படியே படர்ந்து கொண்டு வருது. இது மூன்றாம் மாதம் வைத்த கண்டு இல்லையா?
ம்
மூன்றாம் மாதம். ஓ, இது பாகல், இது பாய், ஆ, இது புடோல், ஆ, போஞ்சி பாய்த்த, இது பாய்த்த, ஆ, இதுகளெல்லாம் மிளகண்டு அதோட தக்காளிக்கு நீங்க ஆ, கொடி, ஆ, ஆ, இங்கால, ஆ, ஆ, ஆ.
இது வந்து புடோல் இல்லை. ஓ ஓ இது போனனோ பொடி போனன்றது. ஓ இது இது வந்து இது வந்து கூர்க்கன், இது வந்து பைத்தங்காய், பைத்தஞ்செடி.
ஓ, ஆ, ஆ. இதுகளுமே இந்த விதையும் அப்படி நீங்க, அ, முதல் காட்டின மாதிரி தான் விதை வச்சு போட்டிருந்தீங்க,
ஓமோம் எல் எல்லா விதைகளும் இப்படித்தான் நான் இப்போ இந்த இப்போ மூன்று வருட காலமாக இப்படித்தான் போட்டு வருகின்றேன். ஏன்டா இந்த முதல் காலங்களில் நான் போடுற விதைகள் வந்து முளைக்காம திரும்பி எறிகிறது, முளைக்காம முளை வர்ற நாள் செல்றது, இல்லாட்டி முளைக்காம போய் விடுறது.
போட்டிருக்கீங்க.
அப்போ இப்படி போடுறதால அது எனக்கு எல்லா விதைகளும் வந்து முளைக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
ஆ. ஆ, கிட்டத்தட்ட நீங்கள் விதையல் போட்டு அண்ணா ரெண்டரை மாதம் வீட்டுக்குள்ள இருக்குது இல்லையா? மூன்றாம் மாதம் ஃபுல்லா, நாலாம் மாதம் ஃபுல்லா, அஞ்சாம் மாதம் ரெண்டு கிழமையாண்டா அங்கால ரெண்டரை மாதம் இருக்குது.
ஓமோம் ஓமோம் ஓ ஓ
இதுகளுக்குள்ள பூச்சிகள் வராதா?
இல்ல பூச்சி அல்ல, அது வரும். ஏன்னு சொன்னா இந்த ம மண் வந்து நாங்கள் பூச்சி வராம இருப்பதற்கு இந்த மண்ணுகளை வந்து இரண்டு வருடங்கள் வெளியில வந்து இந்த வேண்டி அந்த மண் பேக்ல இந்த பிளான்ஸுக்கு வேண்டி வர்ற மண்ணை வந்து
ஆ, ஆ, ஆ,
ஹவுஸ்
அவுசட் சேர்ன்னு சொல்லி அந்த மண்ணை வந்து வேண்டி வந்து வெளியில வந்து ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வைக்கணும்.
ஆ.
அதுல இருக்கிற அந்த பூச்சிகள் வந்து ஏற்கனவே அந்த குளிர்ல செத்து போடும். அந்த இறந்ததால நான் அதுக்கு பிறகுதான் இந்த பாவிக்கிறேன்னா அதுக்கு அதனால எனக்கு இந்த பூச்சிகள் இந்த இதுகள் வந்து இல்லை.
இல்ல என்னடா என்னட்டு அன்பர்கள் கேட்டிருந்தார்கள், உள்ளுக்க வைக்க பூச்சி வருதே அதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை கேட்டிருந்தார்கள்.
ஓ பூச்சி
அதுக்காகத்தான் நான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
ஓ எனக்கு நீங்க பார்த்துருக்கிறீங்களா இங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து இப்போ இப்போ இரண்டரை மாசம் மாதங்களாகன்றது ஒரு பூச்சிகளும் இல்லை இந்த மண்ணுகள்ல.
ஆ. இல்ல.
நான் இப்படித்தான் பாவிக்கின்றேன்.
ப- இல்ல நீங்க வந்திருக்குது, அதுக்காகத்தான் அந்த தகவலை மக்கள் எடுத்தார்கள்ன்றா அவர்களும் அதை கடைப்பிடிப்பார்கள்.
ம் ம்
சில பேருக்கு அந்த பூச்சிகள் நிறைய வந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம்
மற்றது இதுகளுக்கு தண்ணி எப்ப- எந்த விதத்துல நீங்க கவனிச்சு அதை ஊத்துறீங்களா?
என்ன மனைவி தான்.
தண்ணி இல்லாட்டி காஞ்சிருந்தா அதுக்கு விடுறோம் நாங்க.
ஓ, காஞ்சிருக்குதுண்டா என்ன எத்தனை நாளைக்குண்டா அப்படி கவனிக்கிறீங்களா?
ஒவ்வொரு நாளுமே அதை பார்ப்போம். எப்படியோ எங்களுக்கு மரத்தை பார்க்கறது அது நார்மலான எங்கட தொழில் இது மாதிரியே அதுவும் ஒரு க- இது தொ- இது ஓ பழகிட்டு.
அது அப்படியே அதை பார்க்காட்டி வீடு விடியாத மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஒவ்வொரு நாளும் வீட்டை கிளீன் பண்ற மாதிரி மரத்தையும் பாக்குறேன்.
அது
அவ தொட்டு
அவ பார்த்துட்டு மேலால காஞ்சிருந்தா தண்ணியல் விடுறோம் நாங்க.
அவ தொட்டு தொட்டு பாப்பீங்களா அல்லது
இல்ல மேலால பார்ப்போம், பார்க்க தெரியும், தொட்டு பார்க்க தெரியும்.
ஓ தொட்டும் பார்த்தாலும் தெரியும். சும்மா இப்ப இப்ப இது காஞ்சி கிடக்கு, இதுல தண்ணி கொஞ்சம் விடணும்.
உம் வழக்கமான எங்கட வேலைகள் மாதிரி அதையும் பார்க்கறது. ஒவ்வொரு நாளுமே பார்ப்போம்.
பார்த்து கொள்ளுவீங்க? ஆஹ் தண்ணி விடுறது உண்மையிலேயே அது நல்ல செழிப்பாகவே அந்த கொடிகள் வந்திருக்குது நேரத்துக்கு.
அப்ப மேலால விடுவோம் தண்ணி. உம் அஹ்
சில பேருக்கு கொடிகள் ரெண்டாம் மாதம் வச்சோன்னு உதாரணத்துக்கு சுரக்காய் விதி எல்லாம் வச்சிருமா
உம்.
ஓம்.
வந்தது, பிறகு படபடண்டு வந்தது, பிறகு பட்டுட்டு தண்டிச்சினாம்.
இல்ல நாங்க லேட்டா லேட்டா இதுல போட்டு
என்ன காரணமா இருக்கும்?
அது தண்ணி தன்மையில ஏதாவது கூடையா கூடவா இருந்திருக்கும்.
வச்சோம்னா நல்ல பயன் பெறையில அது நாங்க இந்த இந்த நாட்டுக்கு க-
லேட்டா வச்சா
வெதர் காலநிலை.
காலநிலைகளுக்கு பயன் பெறையில அது.
ம்.
லேட்டா ஆகி போயிடும் இல்லையா?
உம் எல்லாம் மரம் பூத்து காய்க்க வெயில் போயிடும்.
அப்ப கொஞ்சம் வளர்த்து போட்டு போயிடும்.
உம்
உண்மைதான்.
வாங்க, அங்காலையும் நிறைய செடிகள் போட்டு வச்சிருக்கின்றேன், அதையும் போய் பார்ப்போம்.
இடமெண்டா நிறைய புதிய
தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம்.
தொடர்ந்து வாங்க.
ஓகே, இப்ப நாங்கள் தொடர்ந்து அங்காலையும் அடுத்த ரூமிலையும் அப்படி ஜன்னல் கறி ஓரமா அண்ணா வச்சிருக்கிறார். எப்படி தனிய தனியா ஊண்டியும் வளர்த்து எவ்வளவு தூரத்துல வளர்த்து வச்சிருக்கிறாருன்றதை பாருங்க. அண்ணா, இதுல என்னென்ன செடிகள் இருக்கின்றதுன்றது?
சகோதரி, இது உங்களுக்கு தெரியும், இது டொமாட்டோ, தக்காளி பழம், இது கத்தரி, இது வந்து பச்சை மிளகாய்.
ஓ, தக்காளி, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் எவ்வளவு தூரம் நல்ல உயரமா உண்மையில வளர்ந்துருக்குன்ற ஒரு சான் ஒரு சான் அளவுக்கு வளர்ந்துருக்குது.
ஓ ஓ ஓ ம் முப்பது சென்டிமீட்டருக்கு வளர்ந்துருக்கோ.
எல்லாம் தனிமைப்படுத்தி வச்சபடியா. ம்
இது வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த இப்படி வச்சு நான் சில இதுகள் இதுல தெரியும், இந்த இப்படியான கண்டுகளாக பிரித்து வைக்கல வைத்த இது முளைக்கல, இது வந்து இதுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறதால இது வளரையில இப்படித்தான் பிரித்து வைத்த நான்.
ஓ ஓ
இது இந்த சூரிய ஒளி வந்து கூட படுகின்றதால இவ்வளவு செழிப்பாக பாருங்க, இவ்வளவு முப்பது சென்டிமீட்டர் கிட்ட வளர்ந்துருக்கு.
அது அந்த ஜன்னல் தட்டோடு அண்ணா நல்ல வடிவா கால் ஊண்டி அந்த இதுக்கு பொருத்தி வடிவா வச்சிருக்கிறார். அதால நெடுகவே அது வெயில் பட்டு கொண்டிருக்குது. மற்றது கத்தரி எல்லாம் ஒரு இதுக்குள்ள நீங்க மூன்று நாள் இப்படி வச்சிருக்க, இதையும் இனி தனிமைப்படுத்துவீங்களா?
அங்க கொண்டு ஒன்று தனிப்படுத்தி வைக்க
ஓமோ ஓ இது இப்ப நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போது தனிமைப்படுத்தி இனி கிளாஸ் ஹவுஸ்ல வைப்பேன். இரண்டு வாரம் கிளாஸ் ஹவுஸ்ல வைத்த பின்புதான்
ஓ
திரும்பவும் மண்ணில் நான் வைப்பேனோ.
வைப்பீங்க. ஓ ஓ
நல்ல வெயில் வர வழியில வைக்கலாம் கிளாஸ் இல்லாத.
இல்லாதாக்கள் வீட்டில் வைக்கிறார்கள், வீட்டுக்கு ஓ வீட்டுக்குள்ளேயே அதை பிரித்து வைக்க வைக்கலாம்.
தனிமைப்படுத்தி வச்சு வைக்கலாம்.
ஓம்
உங்களுக்கு அது இருக்கிறபடியினால தாராளமா வைக்கிற நிறைய வைக்கிறபடியா அதுக்கு கொண்டு போய் தனிமைப்படுத்துறீங்க.
ஓமோம் ஓமோம்.
ஓ,
ஆனா கிளாஸ் ஹவுஸ் இல்லாதாக்களும் தொடர்ந்து வெயில பார்த்துட்டு வைக்கலாம்.
இப்போ உங்களுக்கு பார்க்கல
வெயில பார்த்து வைக்கலாம்,
உம்
இப்போ இதெல்லாம் கணக்கு என்று யோசிப்பீங்களே. இப்போ எனக்கு பின்னால் இடம் இருக்கிறதால வைக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது, அதனால் தான் இவ்வளவு செடிகளையும் வளர்க்கின்றேன்.
வளர்க்கின்றீர்கள். இதை விட இப்படி விதை போடாம நீங்க நேரடியாக தோட்டத்துக்குள்ளே எப்படியான செடி கொடிகளை டிரெக்டா நடுவீங்க?
அப்படியான செடிகள் நான் இதுவரைக்கும் நடையில அப்படி இப்படித்தான் எல்லா விதைகளையும் போட்டு வளர்த்து எடுக்கின்ற
பதினஞ்சு வருட காலமாகவே இப்படியே இந்த முறையில செய்து கொண்டு வாரீங்க.
ஓ இப்படித்தான் செய்து வருகின்றேன். ஏனென்று சொன்னால் இங்கத்த வெதர் சம்மர் காலங்கள் குறைவு.
ஓ
அதனால் நாங்கள் இப்படியான முறையில் வைத்தா இலகுவாக ஈஸியாக அந்த ப பலனை அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடையக்கூடியது. ஓ ஓ அதுதான் இருந்தார் அக்கா. சில வீடுகள்ல லைட்டு போட்டு அந்த பயிர்களுக்கு வைக்கணும்.
ஓம் ஓம் ஓம்.
லைட் போடாம எப்படி அக்கா வீட்டுல பாதுகாக்கலாம்னு கேட்டிருக்கிறீங்க.
அதுக்கு அவையில இந்த வீட்டு வசதியை பொறுத்து இருக்கு. ஏனெண்டா சூரிய ஒளி அவைகளுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி ஜன்னல் ஓரத்துல தான் வைக்க வேண்டும். ஏன்னா வேற இடத்துல வைக்க வைக்க இயலாது.
வைக்க வேணும்.
ஏன்னா இருட்டுத்தன்மையா இருக்கும்.
ம்
அந்த இருட்டுத்தன்மையில செடிகள் வந்து வளரா வளராது. வேற இது வந்து இரண்டாம் மாசம் வைத்த பார்த்துருப்பீங்க, இரண்டாம் மாசம் வைத்த செடிகள் எப்படி எவ்வளவு தூரத்துல வளர்ந்துருக்கு என்று சொல்லி அந்த சூரிய ஒளி எவ்வளவு படுகிறதோ எவ்வளவு வெளிச்சம் கிடைக்கின்றதோ அவ்வளவு சிறப்பாக வளரும்.
ம் வெளிச்சம் அவ்வளவு தூரத்து. உண்மைதான் உண்மைதான். மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம்.
ஆஹ்
பாகற்கொடி நீங்க இன்னும் ஒரு இடத்துல தடி ஊண்டி வச்சிருக்கின்றீர்கள்.
வாங்க இங்கே கிடாக்கு. ஓமோ
ஓரத்தில பாகற்கொடி அண்ணா வைத்திருக்கிறார். இங்கேயே அதாவது பெரிய கண்டாக்கி போட்டு தான் வெளியில கொண்டு போய் வைக்கிற வைப்பதாக.
ஓமோ
பூ
ஓ பூ
ம்
அது
பூ கூட வந்துட்டுது. ஓ இதை நீங்க நேரடியா அங்க கொண்டு போய் இப்ப வைப்பீங்க?
இது இது வெக்ஸ் ஹவுஸ்லாம் வைப்பேன். இது வந்து வேற சாடிகள் வந்து மாற்ற மாட்டேன். இது வந்து இப்போ ஐந்தாம் மாசம் துவக்கத்துல கொண்டு போய் வெக்ஸ் ஹவுஸ்ல வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏன்னு சொன்னா அதான் அக்கா சொல்லியிருந்தா போன முறை பாகல் எல்லாம் வேலைக்கு காய்ச்சாதான் அது வத்தல் போட்டு வைக்கலாம், பிந்தி வர்றது சாப்பாட்டுக்கு எடுப்போம், முன்னுக்கண்டா அந்த வெயில் வைக்க வத்தல் போட்டு வைக்கன்னு சொல்லி இருந்தா அதுக்காகவே நீங்கள் வேலைக்கு அதை நடுறீங்கள் இல்லையா?
ஆமா ஆமா, அது நீங்க சொல்ற சரிதானே. அடுத்தது இப்போ நான் நிறைய விதை போட்டு வச்சிருக்கேன். இந்த வளர்ச்சியை குறைப்பதற்காக இணல்லையும் வச்சிருக்கின்றேன். நீங்க உங்களுக்கு காட்டுறேன், அது இந்த வளர்ச்சியை காட்டுகின்றேன். இது வந்து உள்ளுக்குள்ள வச்சதை
அதாவது வெயில குறைவா பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கிறீங்க வளர்ச்சியை குறைக்கிறதுக்கு.
குறைவா. ஓமாம் ஆமாம், குறைக்கிறதுக்காக. ஓமாம்
ம் ம். ஆனா எல்லாத்துலயும் கூடுதலா பூ வந்துட்டுது இல்லையா?
ஓமாம்.
அத பாதுகாப்பா ஆஹ் நேரத்துக்கு வந்துட்டுது.
இல்ல இந்த முறைதான் இப்படி கூட வார்த்தை. ஓ நேரு.
போதுமா போதுமான தகவல் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். அப்படி ஏதும் ஆஹ் தகவல் தேவை என்று சொன்னா கொமெண்ட்ஸில் எழுதுவார்கள். அதுக்கு நாங்கள் தகுந்த கேள்விகளை பொறுத்து நாங்கள் கேள்வியை இவர்கிட்ட கேட்டு நாங்கள் சொல்லக்கூடியதா இருக்கும்.
ம்
அடுத்த அன்பர்களுக்காக இன்னொரு கேள்வி என்னன்னா, எல்லாருக்கும் இப்படி ஜன்னல் குந்து வசதிகள் இல்லாதவர்களுக்கு வெளிச்சம் இருக்கும், ஆனா ஜன்னல் குந்து இருக்காது. அவர்கள் எப்படியான வசதி, உதாரணத்துக்கு நீங்க இப்படி வாங்கி வச்சிருக்கிறீர்கள், ஆஹ் அவர்களுக்கு இந்த இது உதவியா இருக்கும்.
ம்
இது எங்க வாங்கினீங்கள், என்ன மாதிரி என்று இதை பற்றிய தகவல் மக்களுக்காக.
இது யவ்வல்ல இருக்குது. இந்த இந்த கிளா இது இந்த ஹவுஸ், இந்த போலியோ ஹவுஸ் யவ்வல்ல வேண்டலாம்.
ஓ
இருபத்தஞ்சி ஹீரோ தான் வேண்டி நான் இது வேண்ட இடங்கள் கணக்க செடிகள் வைக்கிறதால வைக்க இடம் வசதி இல்லாதால இப்படியான முறையில வச்சா கொஞ்சம் வடிவாகவும் இருக்கும்.
ஓ
இடம் பிடிக்காம இருப்பதற்காக இப்படியான முறையில வச்சு வருகின்றேன்.
மற்றது அதான் மேல கீழே வைக்கல உங்க கூடின பயிர்களை செடி கொடிகளை வைக்கக்கூடியதா இருக்குது.
ஓமாம் அஹ் இப்ப செடிகள் வைக்கலாம். ஓ, வைக்கலாம். ஓ ஆமாம் ஆமாம்.
இடமும் சுருக்கம். மற்றது இது கட்டாயம் மூடி விடணுமா அண்ணா?
ம். அஹ் மூடிவிட்டா நல்ல ம- ஓ, வெக்கையா குளிர் இல்லாம வெக்கையா இருக்கும்.
கொஞ்சம் குளிர்கள் ஆஹ் ஓகே.
ஆனா இப்ப வீட்டுக்குள்ள பொதுவாகவே இருபது இருபத்தி மூன்று கிராட்ல இருக்குது.
ஆ ஆ ஆ மூடி விடுறது.
அஹ் பிரச்சனை இல்லை, தேவையண்டு இல்லை. நம்ம நாங்க மூடி விடுறது பொதுவாகவே. ஆமாம்
இது கூடவே அவர்களுக்கு உதவியா இருக்கும். உண்மையிலே முதல் நீங்கள் இப்ப ஜன்னல் தட்டண்டைக்குள்ளேயும் நிறைய வைக்கலாம் தானே, ரெண்டு மூன்று தட்டுல வைக்கிற சாமானே ஒரு இதுக்குள்ளேயே அடக்கிட்டீங்க.
ஆமாம் இது- ஆமாம் ஆமாம். இதுக்குள்ள அடிக்குது.
அடுத்த கேள்வி, ஆஹ் அன்பர்களுக்கு இந்த கன்றுகள் வைக்கிறதுக்கு மண் எப்படியான மண் இருக்கணும், பூச்சிகள் வராம இருக்க?
இந்த பா- பாருங்க, நீங்க வடிவா பார்த்தா தெரியும், இதுல ஒரு பூச்சிகளும் இருக்காது. ஏனென்றால் இந்த ஹவுஸ் செட் சேர்த்தே வேண்டி நாங்கள் இரண்டு மூன்று வருடத்துக்கு வெளியில வந்து ஒரு பெட்டியில தொட்டியில போட்டு வைத்திருக்க வேண்டும்.
போட்டுட்டு
அது அதிலே அதிலே இருந்து பிறகுதான் இந்த இதற்குள் பாவித்தால் இந்த இந்த பூச்சிகள் வந்து வருவதை தடுத்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இந்த முறையில நீங்கள் ஒரு காலமும் பூச்சி இல்லை உங்களுக்கு.
நான் இப்படித்தான் செய்து வருகின்றேனோ இல்லையோ?
Okay okay. இப்ப வெளி பதப்படுத்தின மண்ணை எடுத்து இப்படி விதை போடலாமா?
ஆமா, இப்படித்தான் நான் போட்டு வைத்திருக்கின்றேன்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
போடலாமோ? போடலாம். அஹ் முதல் காலங்கள்ல அந்த பூச்சியல் வந்ததுதான் ஸ்டார்ட்ல நீங்க சொன்ன மாதிரியே இருந்தா, அதுக்கு பிறகு நான் இப்படி செய்து பார்ப்போம் என்று செய்ததனால் இது எனக்கு அதன் பலன் கிடைத்திருக்கின்றது. அதனால் நான் இப்படி செய்கின்றேன்.
ஆஹ் கற்றுக்கொண்டீங்கள். இதுல நான் இந்த இடத்துலதான் சொல்லணும், இந்த மண்ணுக்கு பூச்சி வருதுன்னு சொல்லி நானுமே விண்டருக்கு கண்டுகளை உள்ளுக்க வச்சுட்டு பூச்சியே இருக்கையில வெளி சந்தோஷமா இருந்தேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்தேன், நான் சமர் காலங்கள்ல அந்த பயிருக்கு வெளியில பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி அதுகளை கொண்டு போய் ஊத்துமா போல வீட்டை இருக்கிறதுக்கு அதை ஊத்தினா போல அதுக்கப்புறம் பூச்சி வந்தது.
ஆமா.
அப்படி அதுக்கப்புறம் நான் பூச்சி வந்ததுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னொரு அன்பரும் சொன்னார், எனக்கு நான் அப்படி அந்த கழுவின தண்ணி என்று ஊத்தினேன் பூச்சி வந்ததுன்னு சொல்லி. அப்ப நீங்கள் உள்ளுக்குள்ள இப்படி விதையில வளர்க்கல நோமலான மழை சேகரிச்சு வச்ச மழை தண்ணியோ அல்லது நோமல் தண்ணியோ விடுங்கோ. மற்றபடி அந்த நேரம் பசலை கண்டு சொல்லி அது கழுவின தண்ணி இது கழுவின தண்ணி என்று விடாதேங்கோ. அது எப்ப விட வேணும், நீங்க தோட்டத்துக்குள்ள பயிரை வச்சா போலே அதுக்கப்புறம் தண்ணியில கலந்து விடலாம் என்றது என்னன்னா, நான் அது அனுபவம் அனுபவப்பட்டபடிக்கினாலே அந்த தகவலை உங்களுக்கு தாரன்.
அதோட அஹ், அதோட சேர்ந்து இந்த டுங்கன்னு சொல்லி சொல்லுவார்கள், அதற்கு அதுவும் வந்து வீட்டுக்குள் வைத்திருக்கும் போது அதையும் போடாமல் இருப்பது நல்லது.
ஆஹ் ஓகே.
ஓ அது அதுகளாலேயும் அஹ், அந்த அஹ், பூச்சிகள் வர வரக்கூடிய மாதிரியான சான்ஸ்கள் இருக்கின்ற அதுகளை அதுகளை தவிர்த்து தண்ணியை நோமல் தண்ணி விட்டாலே போகும்.
ஆ ஆ அந்த பூச்சிகள் இதுகள் வர சான்ஸ் இருக்குது. ஓ தண்ணியை மழை தண்ணி அல்லது நோமல் தண்ணி விட்டா போ போதும்.
ஓ. இப்போ மழை தண்ணி எல்லாராலையும் பிடிக்க முடியாதானே.
ஓ ஓ ஓ
இப்போ நோமல் தண்ணி நாங்கள் கூட என்னட்ட வெளியில போய் பிடிக்கணும். இப்போ வீட்டிலேயே இலகுவாக என்னுடைய மனைவி தான் இதை பார்த்துக்கொண்டு தண்ணி விட்டுருவா.
பிடிச்சி வந்து டக்குன்னு விட்டு விட்டுருவேன். ஓகே. இப்ப காலாகாலமா வீட்டுக்குள்ள சாடிகளுக்குள்ள வச்சிருக்கிற இருக்கல்லோ அதுகளுக்கு பூச்சி வராம எப்படி பாதுகாக்கலாம்?
ஓமம். அதற்கு நாங்கள் அந்த மருந்துகள் பாவிக்கின்றோம் தானே. அது இப்ப அந்த உள்ளுக்குள்ள வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவா அந்த வீ- வீட்டுக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லி
வீட்டுக்கு வைக்கிறதுக்கண்டு வேற இடம் விக்குது தானே. ஹவுஸ் வீட்டுக்கு பூமரங்கள் வைக்கிறதுக்குன்னு வேற இடம் விக்குது.
வீட்டு ஆஹ் அப்ப மண் வாங்குற இடத்துல
அது ஓவியோ ஓவியோ
ஓமாம்
ஓ garden சென்டரோ
இல்லாட்டியோ
garden சென்டரில்
பூக்கண்ட கடைகள் சம்பந்தப்பட்டது
கேட்டு அதை பார்த்து வாய்ச்சி வேண்டும். இல்லாட்டி கேட்டு அவைய காட்டில் காட்டில்
அவைகிட்ட கேட்டா வீட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கு.
ஓமாம், எக்ஸ்ட்ராவாக இருக்கு. ஓமாம்.
ஆ, ஆ. ஆ, ஒரு சிலர் சொல்லிச்சுன்னா தாங்கள் வெங்காய தூசு அதை கொண்டு வந்து மூடி விடியின, அந்த கண்டு சாடிக்குள்ளேயே போட்டு விடியினம், பூச்சிகள் ஒன்றும் தங்களுக்கு வாரதே இல்லைன்னு சொல்லினா இந்த தகவல் நாங்கள் அறிஞ்சதை தருகின்றோம்.
ஆ
வேறும் இன்னும் அரிய அரிய தகவல்களை தொடர்ந்து தந்து கொண்டிருப்ப இருக்கின்றோம். ஆஹ் இவ்வளவு நேரமும் உங்களுக்கு போதுமான கேள்விகளுக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அண்ணா ஏதும் இது பற்றி ஏதாவது இன்னும் அன்பர்களுக்கு சொல்ல இருக்கா?
இல்லை, எல்லாம் எல்லாம் நீங்களே எல்லாம் நிறைவாக சொல்லிட்டீங்கள்.
ஏன்னா உங்களை கூட அன்பர்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள் உங்களிடமிருந்து.
இதற்கு மேலே சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இவ்வளவு இப்படியான முறையில நான் நான் வந்து செய்து வருகின்றேன் தோட்டம் தோட்டத்தை இதுவரை காலமும்.
ம்.
இல்ல, பின்னுக்கு எங்களை நில வசதிகள் இல்லாட்டிலும் பல்கோன்ல கூட சில வாளிகளோ இன்னும்
வேற
இதுகளும்
சாடிகள்லையோ வச்சு வச்சு மரங்களை எங்களோட
சாடியல்லோ
உருவா ஒரு ரெஜி ஃபார்ம்ல கூட நிறைய
வீட்டு தேவைகளுக்கு உருவாக்கலாம்.
ஓ இல்லை, நான் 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 கூட போன வருடம் கூட கிளாஸ் ஹவுஸ்ல ரஜிவோம் வச்சு அதுல வந்து இல்லை கீரை இல்லை கூர்க்கன் கூர்க்கன் வச்சு நான் நல்ல செழிப்பாக தான் வளர்ந்தது.
பேர் உருவாக்குறார்கள், நல்லா வருதுண்டு. ஆ ஆ கீரை ஆ ஆ ஆ
போன முறை தான் அப்படி செய்து பார்த்தேன், சிறப்பாக வளர்ந்திருந்தது.
ஆ ஆ ஆ
ஓ அப்படியே வீடுகளில் பொதுவாக அப்படி வைக்கலாம்.
ஆ ஆ ஆ
என்ன பொறுத்தா அது நல்ல, ஏன்னா இந்த வேர்களுக்கு வந்து குளிர் பிடிக்காமலும் வைக்க சூடாகவும் இருப்பதனால அது கொஞ்சம் சிறப்பாக வளரும் என்று நான் நினைக்கின்றேன்.
இருப்பதனால இந்த விதிகள் எல்லாம் எங்கே எடுக்கிறேன் அண்ணா சொல்லியிருந்தார். எப்படி மரங்களை செடி கொடிகளை எப்ப வைக்கிறது, அஹ் சூரிய வெளி சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வைக்க வேணும், முதல் விதை போட்டு அப்புறம் தனித்தனியாக்கி அதை வச்சு எடுக்க வேணும், மண் எப்படி எந்த மண் பாவிக்க வேணும், எப்ப க தண்ணி நிற்கத்தக்கனா தண்ணி ஊத்தோணுமெண்டு அவக்கண்டு நிறைய ஊற்றக்கூடாது, காய வர வர பார்த்து பார்த்து கொஞ்சமா விட வேணுமென்றது சகல தகவல்களும். மற்றது ஜன்னல் தட்டோ ஜன்னல் குந்தோ இல்லாதவர்கள் வெளிச்சம் படுற இடமா அந்த பெட்டி மாதிரி காட்டியிருந்தார், கூடு மாதிரி, அது இருபத்தஞ்சு ஈரோன்னு சொல்லி இருந்தீங்கன்னா என்ன, அதை கூடவே நீங்கள் வாங்கி வச்சிருந்தா ஒவ்வொரு வருடா வருடம் நீங்கள் உள்ளுக்க வச்சு விதிகளை வளர்க்குற நீங்கள் அதையும் பிரயோகிக்கலாம்.
ஆமாம், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வேணும்.
ஆஹ் நான் நினைக்கின்றேன் இவ்வளவு தூரம் எங்களுக்கு தெரிந்த அளவு தகவல்களை தந்திருக்கின்றேன். மீண்டும் தொடர்ந்து அண்ணா இந்த செடிகளை சமருக்கு எப்ப வெளியில வைத்து எப்படி எடுப்பார், இப்படி வந்த வளர்ந்து வந்திருக்குது, இது எப்படி க தோட்டத்திலே எப்படி செழிப்பா தருது, தோட்டத்தை எப்படி செழிப்பா வச்சிருப்பார்ன்றதை அடுத்தடுத்த காணொலியில உங்களுக்கு தருகின்றோம். மிக்க நன்றி. இவ்வளவு நேரமும் எங்கட இந்த காணொலியை பார்த்து கொண்டு இந்த தகவல்களும் உங்களுக்கு கிடைத்திருக்கும். மிக்க நன்றி அன்பர்களே, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி.
ம்.
இன்றைய காணொலியை இத்தோடு முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.